கனவுصور பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோறே நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு. என்ன பண்ணலாம்? பாடு கலாத குழந்தை, கல்வி கேங்காத மானன், வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியா தான் பகத்சிங்கு அடிமை இந்தியாவில் 79 தாண்டா இருந்து நான் அப்படியே இருக்கேன். அப்படியே இருக்கேன். இந்துக்கு ஒரு கனவு இந்தியுக்கு ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டில் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்குது இந்திய மக்களின் ஒற்றுமை தான் பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்கிறப்பில் ஒற்றுமைங்கிறப்பில் அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி இது என்ன கனவுது விளக்கேற்றுறது பல வீடுகள் விளக்கு இருந்து போய்